உங்களில் ஆண்கள் மட்டும் போய் ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள். விடுதலை பயணம் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். இந்த பழைய ஏற்பாட்டு காலங்களில் எல்லாம் அநேக பெண்கள் திருப்பணியில் இணைந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பேசப்படவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும். பெண்களை வந்து பல நேரங்கள் அடக்குமுறைகள் இருந்திருக்கிறது, பெண்கள் மீது வன்முறைகள் இருந்திருக்கிறது. இதெல்லாம் நாம் வந்து பழைய ஏற்பாட்டு கால சூழலிலே அந்த பின்னணியத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த பெண்ணியவாதிங்க. அவரை போல ஒரு பெண்ணியவாதியை நம்ம இந்த உலகத்தை யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி என்றால், அதாவது பெண்களுக்காக குரல் கொடுப்பவர் அல்ல, பெண்களை தம்முடைய திருப்பணியிலே முக்கியப்படுத்தி அவர்களுக்கான அடையாளத்தை வழங்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது பெண்களுடைய சாட்சியம் எடுபடாது, அல்லது பெண்கள் திருப்பணிக்கு செய்ய முடியாது, பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வெளியில வர முடியாது, இப்படிப்பட்ட அந்த பாலஸ்தீனா பகுதியில் இருந்த அந்த மரபுகளை எல்லாம் தகர்த்து எறிந்து உடைத்தவராய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருப்பணியில் அநேக பெண்களை இணைத்துக் கொண்டதை நாம பார்க்க முடியுது. எல்லா பெண்களும் இயேசுக்கு பின்னாக சென்றார்கள். அதாவது பல நேரங்களிலே ஆண்களுடைய கூட்டத்தை விட பெண்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்னாக்கா, தான் உயிர் தெழுந்த பிறகு முதல் முதலிலே மகதலா மரியாவுக்கு தான் காட்சி கொடுக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. ஆகவே திருக்காட்சி என்பது வேறு யாருக்காவது கொடுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஏன் ஒரு பெண்ணுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் அப்படி என்றால், இந்த பெண்கள் திருப்பணியிலே முக்கியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்பினார்ல. இந்த மகதலா ஊரை சேர்ந்த மரியா மாத்திரம்தான் ஓடி சென்று ஆண் சீடர்களுக்கு இயேசுவின் உயிர்த்தெழுதலை அறிவிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் வந்து கல்லறை வந்து காலியான கல்லறை பார்த்து விட்டு பேதுருவும் அந்த மற்ற சீடரும் அவர் இல்லை தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் இங்கே மகதலா மரியா ஊருக்குள்ளே செல்லுகிறார், இயேசுவின் உயிர்ப்பு நற்செய்தி அறிவிக்கிறார். அநேக பெண்கள் அவரோடு சேர்ந்து கொள்கிறார்கள். அந்த நாள் அவர்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் கொண்டாட்டத்தோடு அவர் குதூகலத்தோடு துடிப்போடு இயேசுவின் உயிர்த்தெழுதலை வேகமாய் அவர்கள் பறைசாட்ட ஆரம்பிக்கிறார், நற்செய்தியை பரப்புகிறார்கள். அப்படி என்றால் ஆதி திருச்சபையின் காலங்கள் வரும்பொழுது கூட பாத்தீங்கன்னா இந்த பெண்கள்லாம் ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்கி இருக்கிறார்கள். அநேக தன்னுடைய ஆஸ்திகளை விற்று இயேசுடைய பணிகளை செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு புறம் இருந்தாலும் தலைமைத்துவம் வரும்பொழுது பெண்களுக்கான இடம் இல்லாமல் போகிறது. ஆனால் இந்த தலைமைத்துவத்தை ஒரு நாளும் பெண்கள் எதிர்பார்க்கவில்லை. அன்னை மரியாவும் மகதலா மரியாவும் சொல்வார்கள், ஆண்டவர் தனக்கு கொடுத்த கட்டளை என்ன? உலகமெங்கும் செல்லுங்கள், எல்லா மக்களையும் சீடராக்குங்கள், தந்தை மைந்தன் தூய ஆவியார் திருப்பெயரால் அவர் திருமுழுக்கு கொடுங்கள். இதுதானே ஆண்டவர் கொடுத்த கட்டளை, இதை நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு உங்களுடைய தலைமை பொறுப்பு தேவையில்லை என்று சொல்லி அவர் தூக்கி எறிந்து விட்டு அவர் சென்றார்கள். மேரி, சலோமி, மகதலா மரியா, இயேசுவின் தாய் மரியா, இவர்களெல்லாம் ஜெர்மனி, பிரான்ஸ் போய் சென்று அங்கே அநேகர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். இதெல்லாம் வரலாறு சொல்லப்படுகிற ஒன்று. ஆனால் ஆதி திருச்சபையின் காலத்திலே பெண்களை அழ வைத்த ஆண்களும் இருக்கிறார்கள். இது மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஆண்கள் மட்டுமே வழிபட வேண்டும் என்ற நிலைமையை உடைத்தெறிந்து பெண்களை ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் வழியாக அவருடைய மகத்துவத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு செல்ல பெண்களை எடுத்து பயன்படுத்தினார். நாமும் நம்முடன் இருக்கின்ற உட சகோதரிகளை, உடன் அருட்பணியாளர்களை, அருட்சகோதரிகளை நாம் ஆண்டவருடைய சிறப்பான படைப்புகள் என்பதை உணர்ந்து அவர்களுக்கான ஒரு களத்தை, அவர்களுக்கான இடத்தை நாம் கொடுப்போம். ஒரு நாளும் அவருடைய பணிகளுக்கு நாம் தடையா இல்லாதபடி நாம் செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை எந்நாளும் பலப்படுத்தி காப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குகிற ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பெண்களுடைய சிறப்பான படைப்பு என்பதை உணர்ந்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை நாங்கள் வழங்க கர்த்தர் கிருபை தாங்க. இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுள். ஆமென்.